மகாராஷ்டிரா மாநிலம் புனேயில் சிக்காலி பகுதியில் அனுமதியின்றி கட்டப்பட்டிருந்த கட்டிடங்களை இடிக்கும் பணியில் பிம்பாரி சிஞ்ச்வாட் நகராட்சி அதிகாரிகள் தொடங்கியுள்ளனர். பொக்லைன் இயந்திரங்களின் உதவியுடன் கட்டிடங்களை இடிக்கும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பாகிஸ்தானின் எல்லை தாண்டிய தாக்குதல்களால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். குறிப்பாக குப்வாரா மாவட்டத்தில் தான்கார் பகுதியில் சேதமடைந்த பகுதிகளை அவர் பார்வையிட்டார். தொடர்ந்து குப்வாராவில் ஆயுதப்படை வீரர்களை சந்தித்து துணைநிலை ஆளுநர் கலந்துரையாடினார். காஷ்மீர் எல்லைப் பகுதிகளில் சண்டை நிறுத்த விதிமீறல் எதுவும் தற்போது நிகழவில்லை என காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லா தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானின் எல்லை தாண்டிய துப்பாக்கிச்சூடு சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஏற்பட்ட சேதங்களை மதிப்பீடு செய்து வருவதாக அவர் கூறினார். மதிப்பீடு செய்யும் பணிகள் நிறைவடைந்தவுடன் இழப்பீடு அறிவிக்கப்படும் எனவும் உமர் அப்துல்லா குறிப்பிட்டார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை பிரதமர் narendramodi வெற்றிகரமாக நடத்தி காட்டியுள்ளதாக மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். கோவை குருமபாளையம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் பொறியியல் கல்லூரியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இங்கிருந்தே எதிரிகளை தாக்கியதாக கூறினார். ராணுவ தளவாடங்களை இறக்குமதி செய்த நிலை மாறி தற்போது 50,000 கோடி ரூபாய் அளவுக்கு ராணுவ தளவாடங்களை ஏற்றுமதி செய்யும் நாடாக இந்தியா மாறியிருப்பதற்கு மத்திய அரசின் கொள்கைகளே காரணம் என அவர் கூறினார். மாணவர்கள் அனைத்து துறைகளிலும் போட்டி போடுபவர்களாக மாற வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தின் அடிப்படையிலேயே தேசிய கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்ட எல் முருகன், இந்தியாவின் வந்தே பாரத் ரயில் உலகின் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவதையும் சுட்டிக்காட்டினார். சூப்பர் பெட் கிளாசிக் செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற கிராண்ட் மாஸ்டர் பிரக்ஞானந்தாவுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்த வெற்றியின் மூலம் சென்னைக்கு பெருமை தேடி தந்திருப்பதாக புகழாரம் சூட்டியுள்ளார். செஸ் இந்தியாவின் இந்த பெருமைமிகு தருணத்தை தமிழ்நாடு கொண்டாடுவதாக அவர் கூறியுள்ளார். நடப்பு நிதியாண்டில் இந்திய பொருளாதாரம் 6.3% வளர்ச்சி காணும் என ஐநா தெரிவித்துள்ளது. இதுகுறித்து ஐநா வெளியிட்டுள்ள அறிக்கையில், சர்வதேச நாடுகளின் பொருளாதாரம் ஆட்டம் கண்டுள்ள நிலையில் இந்திய பொருளாதாரம் மேம்பட்டு வருவதாக கூறப்பட்டுள்ளது. சீனா, அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளை விட இந்த ஆண்டு உலக அளவில் இந்தியா வேகமாக முன்னேறும் பொருளாதார நாடாக இருப்பதாகவும், அடுத்த ஆண்டு இந்திய பொருளாதார வளர்ச்சி 6.4% இருக்கும் எனவும் தெரிவித்துள்ளது. டாஸ்மாக் நிறுவனத்தில் 1000 கோடி ரூபாய் முறைகேடு நடைபெற்றதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் அதன் மேலாண் இயக்குநர் விசாகன் வீட்டில் அமலாக்கத்துறையினர் இரண்டாவது நாளாக சோதனை மேற்கொண்டுள்ளனர். முன்னதாக சென்னையில் உள்ள டாஸ்மாக் மேலாண் இயக்குநர் இல்லம் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நேற்று சோதனை மேற்கொண்டனர்.
சென்னையில் ஆபரண தங்கம் இன்று எவ்வித மாற்றமும் இன்றி விற்பனையாகிறது. ஒரு சவரன் ஆபரண தங்கம் 69,760 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் 8,720 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த சில நாட்களாக ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்ட தங்கத்தின் விலையில் இன்று எவ்வித மாற்றமும் இல்லாமல் விற்பனையாகிறது. இதேபோல் ஒரு கிராம் வெள்ளி 108 ரூபாய்க்கும் ஒரு கிலோ பார் வெள்ளி 1,08,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அமெரிக்க தயாரிப்புகள் மீதான அனைத்து வரிகளையும் நீக்க இந்தியா முன்வந்துள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றது முதல் வெளிநாட்டு தயாரிப்புகளுக்கான இறக்குமதி வரியை உயர்த்தினார். இதற்கு பல நாடுகள் ஆட்சேபனை தெரிவித்திருந்த நிலையில் அமெரிக்க தயாரிப்புகளுக்கு இந்தியா இறக்குமதி வரியை விதித்திருந்தது. இந்நிலையில் அமெரிக்க தயாரிப்புகள் மீதான அனைத்து வரிகளையும் நீக்க இந்தியா முன்வந்துள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். ஒரு நேர்காணலில் இந்தியாவுடனான வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடந்து வருவதை குறிப்பிட்ட அவர், இதில் நிதானமாக முடிவெடுக்க வேண்டிய அவசியம் உள்ளதாக தெரிவித்தார். டொனால்டு ட்ரம்பின் பேச்சுக்கு வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தற்போது நடைபெற்று வரும் வர்த்தக பேச்சுவார்த்தையில் இறுதி முடிவு எட்டப்படவில்லை என்று கூறியுள்ளார். மேலும் வர்த்தக ஒப்பந்தம் பரஸ்பரம் நன்மை பயக்கும் வகையில் இருக்க வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். அல்பேனியாவின் டிரானேவில் நடந்த ஐரோப்பிய அரசியல் சமூக தலைவர்களின் உச்சி மாநாட்டில் தொடக்க விழாவில் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட வீடியோ தலைவர்கள் அனைவரையும் கவர்ந்தது. ஐரோப்பிய அரசியல் சமூக தலைவர்களின் உச்சி மாநாடு அல்பேனியாவில் நேற்று தொடங்கியது. இந்த மாநாட்டில் யுக்ரைனில் போர் நிறுத்தம், ஐரோப்பிய ஒன்றிய விரிவாக்கம் ஆகியவை விவாதிக்கப்பட உள்ளன. இந்த மாநாட்டின் தொடக்க விழாவில் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட வீடியோ கிளிப்பில் பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன், துருக்கி ஜனாதிபதி தய்யிப் எர்டோகன் மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் உர்சுலா வான்டோர் லேயன் உள்ளிட்ட ஐரோப்பிய தலைவர்கள் குழந்தைகளாக சித்தரிக்கப்பட்டுள்ளனர்.